துதிக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்குரியதான வார்த்தையாக சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அறுபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாம். தேவனே, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். சேர்ந்து வாசிப்போம். தேவனே, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். இந்த அருமையான வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு இந்த புதிய மாதத்தில் நிறைவேற்றி தரும்படியாக நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. அமர்ந்திருக்கலாம். ஒரு பத்து நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். இளைத்து போன உமது சுதந்திரம். அல்லேலூயா. நம்மெல்லாம் யாரு? கர்த்தருடைய சுதந்திரம். அது நமக்கு தெளிவாய் தெரியும். சுதந்திரம் என்ன அர்த்தம்? அவருடைய பிள்ளைகள், அவருடைய வாரிசுகள். உபாகம புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிச்சீங்கன்னா, அருமையான தேவ மனிதன் மோசே கர்த்தரிடத்துல ஜெபிக்கிற ஒரு ஜெபம். அந்த வார்த்தையை அங்கே சொல்லி அவர் ஜெபிக்கிறார். உபாகம புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரு
நீர் உமது மகாபலத்தினாலும்
வாசிங்க சத்தமா. நீர் உமது மகாபலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும்.
மகாபலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்படப்பண்ணின இவர்கள் உமது ஜனமும் உமது சுதந்தரமுமாயிருக்கிறார்களே என்று விண்ணப்பம் பண்ணினேன்.
என்ன வசனம் வாசிங்க?
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒன்பது. சரி, திரும்ப வாசிப்போம். நீர் உமது
மகாபலத்தினாலும்.
மகாபலத்தினாலும். அல்லேலூயா. நம்மெல்லாம் ரட்சிக்கப்பட்டது சாதாரண வேலை அல்ல. கர்த்தருடைய மகா பலத்தினாலே கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பார்வோனுடைய வல்லமையிலிருந்து செங்கடலிலிருந்து மீட்கப்பட்டார்களோ, பார்வோனுடைய எகிப்திலிருந்து மீட்கப்பட்டார்களோ, அதை காட்டிலும் அதிகமாய் கர்த்தர் நம்மை சத்துருடைய பிடியிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். பாவ வல்லமையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். அப்ப நம்ம அதை உணரணும். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்ப திரும்ப அதை அறிக்கை பண்ணினாங்க. உம்முடைய மகா புயத்தினாலும் உம்முடைய பராக்கிரமத்தினாலும் விடுதலையாக்கப்பட்ட உம்முடைய ஜனங்கள் என்று சொல்லி தங்களுடைய விடுதலையை அவர்கள் கொண்டாடினார்கள். ஆமென். நமக்கு அந்த அனுபவம் வரணும். நிறைய நேரத்துல நம்ம எப்படி விடுதலை ஆக்கப்பட்டோம் என்பதை நாம் மறந்து போகும்போது நம்ம கர்த்தருக்குள்ள பலனடைய முடியாம போகுது. வசனம் பாருங்க, உம்முடைய மகா பலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணின இவர்கள். அப்ப நமக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் அல்லது உணர்வு என்ன வரணும்னா, நான் இன்றைக்கு பாவத்திலிருந்து விடுதலை ஆகி இருக்கிறேன் என்பது சாதாரண காரியம் அல்ல. கர்த்தர் என்னை அவருடைய ஓங்கிய புயத்தினாலே விடுதலை ஆக்கினார். சத்துருடைய பிடியிலிருந்து, இருளின் அந்த அந்தகாரத்திலிருந்து, ஆதிக்கத்திலிருந்து நான் விடுதலை ஆகியிருக்கிறேன் என்பது கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா. கர்த்தர் விடுதலை ஆக்கினார் என்று சொல்றவங்கல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
அது சாதாரண காரியமா இருந்தா இன்னைக்கு உலகமே ரட்சிக்கப்பட்டிருக்கும். நம்ம சுவிசேஷம் சொன்னவங்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க? ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. நம்ம குடும்பங்கள்ல இருக்கிறவங்களாம் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ ஒரு மனிதன் ரட்சிக்கப்படணும், ஒரு மனிதன் பாவ வல்லமையிலிருந்து விடுதலை அடையணும், ஒரு மனிதன் பிசாசுடைய பிடியிலிருந்து விடுதலை அடையணும்னா சாதாரண காரியம் அல்ல, அது மிகப்பெரிய காரியம். கர்த்தர் அவருடைய ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையினாலும் அதை செய்தால் ஒழிய ஒரு மனிதன் என்ன செய்ய முடியாது? விடுதலை ஆக முடியாது. அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள்? கர்த்தராலே அவருடைய ஓங்கிய புயத்தினால் மகா வல்லமையினாலே விடுதலையாக்கப்பட்டு மீட்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அப்ப நம்முடைய பெயர் என்னன்னா மீட்கப்பட்டவர்கள். நம்முடைய பெயர் என்னன்னா விடுதலையாக்கப்பட்டவர்கள். இப்ப மீட்கப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்பட்டவர்கள் அடிப்படையில ஏராளமான வார்த்தைகள் இருக்கிறது, அநேக ஆசீர்வாதமான காரியங்கள். அப்ப இந்த வசனம் சொல்லுது, இவர்களை கர்த்தர் அவருடைய ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையினாலும் விடுவித்தார். இவர்கள் யாரு? உமது, வாசிங்க, இவர்கள் உமது ஜனமும் உமது சுதந்திரமுமாயிருக்கிறார்கள். நம்ம எல்லாம் கர்த்தருடைய ஜனமாயிருக்கிறோம், நம்ம எல்லாம் கர்த்தருடைய சுதந்திரமாயிருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப இந்த ஜனம், விடுதலையாக்கப்பட்ட மீட்கப்பட்ட இந்த ஜனம் இப்ப எப்படி இருக்குதாமா? இளைத்து போயிருக்கிறது. அது அறுபத்தெட்டாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், இளைத்து போன உமது சுதந்திரம். கர்த்தரால மீட்கப்பட்ட அவருடைய ஜனம், கர்த்தரால மீட்கப்பட்ட அவருடைய சுதந்திரம் இளைத்து போயிருக்கிறது. ஒரு மனுஷன் இளைத்து போறதுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். புரியுதா? ஒரே காரணம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிலருக்கு அது வியாதியா இருக்கலாம், சிலருக்கு பலவீனமா இருக்கலாம், சிலருக்கு கடன் பிரச்சனையா இருக்கலாம், சிலருக்கு குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், சிலருக்கு தொடர் தோல்விகளாக இருக்கலாம், சிலருக்கு எந்த ஒரு நன்மையுமே பார்க்க முடியாத வறண்டு போன அனுபவமா இருக்கலாம். இவைகள் எல்லாம் என்ன செய்கிறது? நம்மை இளைத்து போக. இளைத்து போறதுன்னா உங்களுக்கு புரியுதா? என்ன புரிஞ்சுது? சோர்ந்து போறதுங்கிறது எப்படி? இளைத்து போறதுங்க எப்படி? ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தீங்க, என்ன ஆவீங்க? டயர்ட் ஆகுறது வேற. இளைத்து போறது என்ன தெரியுமா? ஒரு காரியம் நம்மளை ஃபெடப் ஆக்கி ஃபெடப் ஆக்கி சோர்ந்து, அப்போ ஃபெடப் ஆகிறோம் தெரியுமா? அதுதான் இளைத்து போறது. ஆண்டவர் சொல்றார், உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு, அது எனக்கு அதை சுமந்து சுமந்து நான் இளைத்து போகிறேங்கிறார். உங்களுக்கு புரியுது? அது நீ மனம் திரும்ப மாட்டேங்கிற, நீ விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, நீ பரிசுத்தமாக மாட்டேங்கிற, நீ வந்து ஆடு மாடு மட்டும் என்ன செஞ்சுட்டு இருக்கிற, பலி கொடுத்துட்டு இருக்க. அப்ப நீ மனம் திரும்பாம ஒரு காரியத்தை செஞ்சு செஞ்சு அது எனக்கு பிடிக்காம அதை பார்த்து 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 நான் என்ன ஆயிட்டேன், இளைத்து போயிட்டேன். நம்ம நிறைய காரியத்தில் அப்படித்தான் இருக்கு. சில காரியங்கள் மாறாம, சில பதில்கள் நமக்கு கிடைக்காம, சில மாற்றங்கள் வராம ஒரே காரியத்தை பார்த்து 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 இளைத்து போயிட்டோம். இது சோர்ந்து போறது கிடையாது. சோர்ந்து போறதுங்கிறது என்னது? டயர்ட். இளைத்து போறதுன்னா நமக்கு நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது நமக்கு பிடிக்காத, மாறணும்னு நம்ம வாஞ்சிக்கிற, கிடைக்கணும்னு நினைக்கிற சில காரியங்கள் ஒரு மாற்றம் வராம கிடைக்காம ஒரே காரியத்தை பார்த்து பார்த்து மைண்ட் அளவில் என்ன ஆயிடுறோம்? இளைத்து போகிறோம். சரீரத்துடைய சலிப்பு, நிறைய நிறைய வார்த்தைகள்லாம் சொல்லி, சரீரத்துடைய சோர்வு அல்ல, மைண்டே ஃபெடப் ஆயிருச்சு. ஆண்டவர் நிறைய இடத்துல சொல்றார், உங்கள் காணிக்கை எனக்கு இதையெல்லாம் சுமந்து சுமந்து நான் இளைத்து போயிட்டேன் அப்படிங்கிற. ஸோ அந்த மாதிரி ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? ஆங்கிலத்தை வியாரின்னு போட்டிருக்கு. நான் வந்து இளைத்து போயிட்டேன் அப்படின்னு விளங்குதா? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இளைத்து போன உம்முடைய சுதந்திரத்தை அவர் என்ன செய்யறாராமா? திடப்படுத்துகிறார். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்க எந்த காரியத்துல இளைத்து போயிருந்தாலும் ரிப்பீட்டடா சில விஷயத்தை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து ஜெபம் பண்ணி மாறல அப்படிங்கும்போது இளைத்து போறோம். ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை அவர் திடப்படுத்துகிறார். அல்லேலூயா. தமிழை காட்டிலும் இங்கிலீஷ் நல்லா இருக்கு. அவர்களை நீங்க ரெஃப்ரெஷ் பண்றீங்க. ரெஃப்ரெஷ் பண்ணணும்னா என்ன செய்யணும்? புதுசா ஒன்றை கொடுக்கணும். புதுசா ஒன்று வந்தாதான் ரெஃப்ரெஷ் ஆவீங்க. ரெஃப்ரெஷ்னா தானே களைச்சு போய் வரீங்க, ஒரு ஜூஸ் குடிச்சப்ப என்ன ஆவீங்க? ஆமா, அது சரீரத்துல நமக்கு தெரியும். அதைத்தான் எங்க ஆண்டவர் சொல்றாரு, ரெஃப்ரெஷ் பண்ணுங்க. அவங்கள வந்து நீங்க ரெஃப்ரெஷ் பண்றீங்க, திடப்படுத்துகிறீர்கள். அல்லேலூயா. நீ ஒருவேளை சோர்ந்து போய், ஆண்டவர் என்னால முடியல, இந்த வாழ்க்கை முடியல, இந்த பலவீனம் முடியல, இந்த நிலைமை முடியல, இவங்களை எல்லாம் வச்சு சமாளிக்க முடியல, நீ சோர்ந்து போய் முடியலன்னு சொல்லும் போது கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிறவராக இருக்கிறார். இதெல்லாம் சும்மா வசனமா கேட்டுட்டு போயிடாதீங்க. இவைகளெல்லாம் இந்த மாதத்திலே இனி வருகிற நாட்களில் அனுபவங்களாய் மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அதான் யோசிச்சேன். பொதுவாக கிறிஸ்தவம் விசுவாசம் என்று சொல்லுவது, இன்னொரு கால் இதில் கனெக்ட் பண்ணலாம் போல இருக்குது. யாரோ கூப்பிட்டாங்க, உங்கள் அத்தை யாரோ கூப்பிட்டாங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்ம பொதுவாக கிறிஸ்தவ விசுவாசம் செய்தின்னு கேட்கும்போது இது நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கு தெரியுமா? டிவியில் பார்க்குற விளம்பரம் மாதிரி இருக்கு. டிவியில் பார்க்குற விளம்பரம் பார்த்துருக்கிறீங்களா? இந்த ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சும்மா விளம்பரம் பயங்கரமாக இருக்கும். அதை வாங்கினீங்கன்னா அவன் சொன்னதுக்கு ஐம்பது சதவீதம் கூட என்ன செய்யாது. ஆனால் இந்த இடத்துல கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி போகுதோங்கிற ஒரு சந்தேகம். கர்த்தர் அப்படிப்பட்டவரா? நான் உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறாரு, அது விளம்பரமா உண்மையா? நான் உனக்கு சமாதானம் தருவேங்கிறாரு, விளம்பரமா உண்மையா? சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுப்பேங்கிறாரு, அது உண்மையா விளம்பரமா? அங்க உட்கார்ந்து ஆண்டவர் ஒன்று, கர்த்தருடைய வார்த்தைகள் எதுவுமே விளம்பரம் கிடையாது, அது உண்மை. அல்லேலூயா. நம்ம விளம்பரத்துல பாக்குற மாதிரி ப்ராடக்டை வாங்கிட்டு ஐயோ பணத்தை கொடுத்துட்டுனே வேஸ்ட் ஆயிருச்சே, இது நம்பி ஏமாந்துட்டுனே அப்படின்னு நிறைய நேரத்துல சொல்லுவோம். நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? ஆமா. நம்ம நிறைய நேரத்துல இந்த மாதிரி யோசிச்சிருப்போம், இவன் போட்ட இவன் போட்ட விளம்பரத்துக்கும் இவன் போட்டிருக்கிற கவருக்கும் இவன் போட்டிருக்கிற மேக்கப்புக்கும் நானும் என்னமோ இருக்குன்னு வாங்கினேன், சி இவ்வளவுதானா அப்படின்னு நினைப்போம்.
ஆனா ஒரு நாளும் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவருடைய காரியத்தை, அவருடைய வார்த்தையை நம்பி அவருடைய காரியத்தை விசுவாசிச்ச ஒருத்தரும் கர்த்தர் இவ்வளவுதானுங்களா அப்படின்னு கேட்டதான சரித்திரமே கிடையாது. அவரை நம்பினவர்கள், அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள், அவரிடத்துல வந்தவர்கள் எல்லாரும் கர்த்தர் இவ்வளவாய் இருக்கிறாரா என்று ஆச்சரியம் தான் பட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை குறித்து ஆச்சரியம் தான் பட்டிருக்கிறோம். என்னைக்காவது கர்த்தரை நம்பி ஏமாந்துருக்கிறோமா? நம்முடைய எதிர்பார்ப்புகள் வீணா போய் இவ்வளவுதான் ஆண்டவரா, இவ்வளவுதான் அவருடைய வார்த்தையா, இவ்வளவுதான் அவருடைய வல்லமையா, என்றைக்காவது நம்ம அதை பார்த்திருக்கிறோமா? கிடையாது. ஒருவேளை கர்த்தருடைய வல்லமையை முழுசா பார்க்க முடியலன்னா கூட நம்ம யோசிச்சிருப்போம். மார்த்தாள் சொன்னது மாதிரி, ஆண்டவரே நீங்க இங்கே இருந்தீர் என்று சொன்னால் எங்க லாசர் என்ன பண்ணியிருக்க மாட்டான், மரித்திருக்க மாட்டான். நீங்க இருந்திருந்தீங்கன்னா அவன் என்ன செஞ்சிருக்க மாட்டான், மரித்திருக்கவே மாட்டான். நீங்க குருடனுக்கு பார்வை கொடுத்தீங்க, குஷ்டரோகியை சுகமாக்குனீங்க, எப்படியாவது சுகத்தை கொடுத்து எழுப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். ஆனால் இயேசு மரித்தவனை உயிரோடு எழுப்பின போது அவர்களெல்லாம் பிரமித்து போனார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய காரியத்துல எதிர்பார்ப்புகள் ஒரு நாளும் ஐம்பது சதவீதம் இருபது சதவீதமா குறைஞ்சு போல, அது நூற்றுக்கு மேலதான் போயிருக்கு. நம்ம எதிர்பார்த்தது நூறு சதவீதம், கர்த்தர் செஞ்சது பல மடங்கு. அப்ப கர்த்தருடைய வார்த்தை வசனம் என்பது விளம்பரம் கிடையாது, அவைகள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். இந்த ஒன்பதாவது மாசம் உங்களுக்கு அது ஒரு தீர்மானமா இருக்கும். ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தைகளை வாசிக்கிறேன், நான் உம்முடைய சுதந்திரமா இருக்கிறேன், நான் உம்முடைய ஜனமா இருக்கிறேன், உம்முடைய ஜனமாகிய எங்களை கர்த்தர் இளைத்து போயிருக்கிற எங்களை நீர் திடப்படுத்துவீராக. அல்லேலூயா. அவர் எப்படி திடப்படுத்தினாராமா? முதல் பகுதி சொல்லுகிறது, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? சம்பூர்ண மழை. உண்மையிலுமே அவங்களுக்கு மழை தான் தேவைப்படுச்சா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மழை தான் தேவைப்படுச்சா? இது மழையை குறிச்சே கிடையாது. இது எங்க அவருடைய வனாந்தர பாதையிலே நடந்து வந்த வழியில தான் அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை தான் இந்த வசனம் சொல்லுது. லிட்டரலா அவர்களுக்கு வானத்திலிருந்து வர்ற மழை அல்ல, எதெல்லாம் குறைவுபட்டுச்சோ அதையெல்லாம் கர்த்தர் சம்பூர்ணமாய் தந்தார். ஆமென் சொல்லுங்க. அவர்களுக்கு ஒருவேளை ஆகாரம் இல்லைன்னு சொன்னபோது கர்த்தர் அவர்களுக்கு சம்பூர்ணமாய் ஆகாரம் தந்தார். தண்ணி இல்லைன்னு தாகத்துல தவித்த போது சம்பூர்ணமாய் கர்த்தர் தண்ணியை தந்தார். வியாதி கொள்ளை நோய் வந்தபோது சம்பூர்ணமாய் கர்த்தர் சுகத்தை தந்தார். சத்துருவிடத்திலே தோற்று போன போது சம்பூர்ணமாய் கர்த்தர் ஜெயத்தை தந்தார். அப்ப இந்த சம்பூர்ண மழையில ஏராளமான காரியங்கள் இருக்குது. அல்லேலூயா. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குதான் சம்பூர்ண மழை. ஆமென். எனக்கு இப்ப நான் நல்லா இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன், கர்த்தர் கிருபையில எனக்கு எந்த வியாதியும் இல்லை, எனக்கு சம்பூர்ண மழைங்கிறது என்னது? வேற காரியம்தான். ஒருவேளை உங்களுக்கு அது பிரச்சனையா இருந்த ஆண்டவரத்துல கேளுங்க, நீங்க சம்பூர்ண மழையை கொடுக்குறேன்னு இருக்கிறீங்க, அந்த சம்பூர்ணமான சுகத்தை எனக்கு தாங்க, சம்பூர்ணமான விடுதலை எனக்கு தாங்க. அப்படி கேட்டு ஜெபம் பண்ணி வாங்கிக்கணும். அல்லேலூயா. வாங்கலைன்னா இன்னும் கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு விளம்பரமா தான் இருக்குது. ஆனா கர்த்தருடைய வசனம் விளம்பரமா இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வசனம் எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப ஆண்டவர் அதை கொடுக்கிறாரு. அதுக்கான காரணத்தை சொல்றாரு, நீங்கள் என்னுடைய சுதந்திரமா இருக்கிறபடினாலே நான் உங்களுக்கு சம்பூர்ண மழையை கொடுக்கிறேன். அல்லேலூயா. சம்பூர்ண மழையை கொடுத்து உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணி உங்களை திடப்படுத்தி உங்களுடைய காரியத்துல நான் ஸ்திரப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப நமக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, எனக்கெல்லாமாங்க ஆண்டவர் இறங்குவார்? நான் என்னதான் நீங்க சுதந்திரம்னு சொன்னாலும் எனக்கெல்லாமா கர்த்தர் இறங்குவார்? உபாகமத்துல நீங்க வாசிச்ச அதே வசனத்துடைய மேல் வசனம் வாசிங்க, அதுக்கு பதில் கிடைக்கும்.
தேவரீர் ஜன இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும் இவர்கள் ஆகாமிய
ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சத்தமா வாசிங்க.
தேவரீர் இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும் இவர்கள் ஆகாமியத்தையும் இவர்கள் பாவத்தையும் பாராமல்.
ஆ. ஆ. போதும், கவனிங்க. நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? கர்த்தர் பதில் கொடுப்பாரா? பதில் கொடுப்பாருங்க. ஆனா எனக்கு கொடுப்பாருன்னு தெரியல. ஏன் எனக்கு கொடுப்பாரானா, நான் பண்ற பாவம், நான் இருக்கிற நிலைமை, இதையெல்லாம் பார்த்து எனக்கு கர்த்தர் என்ன செய்வாரு, பதில் கொடுப்பாரான்னு தெரியல. அங்க இந்த சுதந்திரத்தை குறித்து சொல்லும் போது ஒரு அருமையான வார்த்தைங்க சொல்லப்படுது. வாசிங்க. தேவரீர்
தேவரீர் இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும்
இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும் இவர்கள் ஆகாமியத்தையும் இவர்கள் பாவத்தையும் பாராமல்.
இவர்கள் ஆகாமியத்தையும் இவர்கள் பாவத்தையும் பாராமல்.
அல்லேலூயா. புரியுதா? அந்த வசனம் எல்லாம் நிறுத்தி பொறுமையா வாசிங்க. இந்த ஜனத்துடைய முரட்டாட்டத்தை பார்க்காதீங்க, இவர்களுடைய ஆகாமியத்தை பார்க்காதீங்க, இவர்களுடைய பாவத்தை பார்க்காதீங்க. சரி, வேற என்னத்தை தான் பார்க்கறது? வாசிங்க.
உமது தாசனாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களை நினைத்தருளும்.
ஆ, ஆ. என்பவர்களை நினைத்தருளும். அல்லேலூயா. அருமையான ஒரு ஜெபம். ஆண்டவரே, இவங்க பாவத்தை பார்க்காதீங்க, இவங்க முரட்டாட்டத்தை பார்க்காதீங்க, இவங்க ஆகாமியத்தை பார்க்காதீங்க. நீங்க நினைக்கணும்னு சொன்னா ஆபிரகாமை நினைங்க ஆண்டவரே, ஈசாக்கை நினைங்க ஆண்டவரே, யாக்கோபை நினைங்க ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவர் ரிப்பீட்டடா இந்த வார்த்தையை சொல்லுவார். நீங்க திரட்சியான ஜனங்கிறதுனால நான் உங்க மேல அன்பு வைக்கல, ஆபிரகாம் நிமித்தமாக நான் மேல என்ன செஞ்சேன், அன்பு வைத்தேன். நிறைய இடத்துல ஆண்டவர் அதை சொல்லுவார். உன்னை நான் ஆசீர்வச்சேன், உன்னை உயர்த்தினேன், உனக்கு ஜெயத்தை கொடுத்தேன், உன்னுடைய நீதியெல்லாம் பார்த்து இல்ல, நான் ஆபிரகாமை நினைத்தேன், நான் ஈசாக்கை நினைத்தேன் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு ஆபிரகாமை நினைத்து, ஒரு ஈசாக்கை யாக்கோபை நினைத்து கர்த்தர் இந்த ஜனத்துடைய பாவத்தை பார்க்காம, இந்த ஜனத்துடைய ஆகாமியத்தை பார்க்காம, முரட்டாட்டத்தை பார்க்காம கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை விடுதலையாக்கி ஒரு சம்பூர்ண மழையை கர்த்தர் இவர்களுக்கு பெய்ய பண்ண முடியும்னா, உங்களுக்கு எனக்காக கர்த்தர் யாரை நினைப்பார்னு நினைக்கிறீங்க? இயேசுவை நினைப்பார். அல்லேலூயா. ஆபிரகாமை நினைச்சு நமக்கு இறங்கணுங்கிறது இல்லை, இயேசுவை நினைத்து நமக்கு இறங்குவார்.
ஆமென்.
இல்லை, விசுவாசிக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஆபிரகாமை நினைச்சு கர்த்தர் இறங்கணும்னா, உங்களுக்கு எனக்கு இயேசுவை நினைத்து கர்த்தர் இறங்குகிறவராக இருக்கிறார். இப்ப பிதாவாகி தேவனிடத்துல ஆண்டவரும் பரிந்து பேசுவார். என்ன தெரியுமா பரிந்து பேசுவார்? ஆண்டவரே, என்னை நினைச்சுக்குங்க ஆண்டவரே, புரியுதா உங்களுக்கு இந்த சத்தியம்? ஆண்டவரே என்னை நினைச்சுக்குங்க ஆண்டவரே, இவங்க பாவத்தை பார்க்காதீங்க, இவங்க அக்கிரமத்தை பார்க்காதீங்க, இவங்க மீறுதலை பார்க்காதீங்க, இவங்கெல்லாம் என்னுடைய ரத்தத்தினாலே, நேற்று தினத்துல செய்தியில கேட்டோம், என்னுடைய ரத்தத்தினாலே உம்முடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய சுதந்திரமா எப்படி மாறினாங்க? ஆபிரகாமுடைய சந்ததிங்கிற அடிப்படையில மாறினாங்க. நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே மாறி இருக்கிறோம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவிடத்துல நமக்காய் பரிந்து பேசுவார். ஆண்டவரே, இவங்கெல்லாம் என்னுடைய ரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறார். என் ரத்தத்தினால் உம்முடைய சுதந்திரமாய், என் ரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிற இவர்களுடைய பாவத்தை நினைச்சு ஆகாமியத்தை பார்க்காதீங்க, என்னை நினைத்து இவர்களை ஆசீர்வதிங்க. அதுக்காக நம்ம பாவம் செஞ்சுட்டே இருக்கலாமா? நம்ம யாரு? பிள்ளைகள். நம்ம யாரு? பிள்ளைகள். பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டே இருந்தா நீங்க என்ன செய்வீங்க? ரோட்ல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டே இருக்கிறான், அவனை விட்டுருவோம். ஆனா பிள்ளைங்க தப்பு பண்ணா இதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால கர்த்தர் சிட்சிப்பார். தேவன் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ, தகப்பன் தன் பிள்ளை பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவன் என்ன செய்வார்? சிட்சிப்பார். ஸோ எப்படினாலும் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்போ அங்கே மோசே ஜெபம் பண்றாரு, இவங்க பாவத்தை பாராதீங்க, அக்கிரமத்தை பாராதீங்க, இவங்க ஆபிரகாம் ஈசாக்கை நினைத்தருளுங்க. இங்க இயேசுவே நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார். கர்த்தாவே, இவங்க பாவத்தை பார்க்காதீங்க, என்னை நினைத்துக் கொள்ளுங்க, என்னுடைய ரத்தத்தினால் இவர்கள் உம்முடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு பெரிய கேரண்டி இருக்குது, நீங்களும் நானும் அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம். அவருடைய சுதந்திரமாய் இருக்கிற நமக்கு கர்த்தர் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணி இளைத்து போயிருக்கிற நம்மை இந்த மாதத்திலே கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார், திடப்படுத்துவார், ரெஃப்ரெஷ் பண்ணுவார். விசுவாசிக்கிற ஜெபத்தோடு கூட எழும்பி நிற்கலாமா? கண்களை மூடி நம்ம செபி. இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆன்லைன்ல பார்க்கிற தெய்வ பிள்ளைகள், ஆமென். தொடர்ந்து நம்முடைய ஊழியத்துக்காக அதிகமாய் செபியுங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.